Friends, welcome to V M channel. இன்னைக்கு நம்ம என்ன பார்க்க போறோம்னா,
இப்போதாங்க கோயிலேருந்து வந்தோம். வந்து டிஃபன்லாம் செஞ்சு சாப்பிட்டாச்சு. இப்போ படுக்க போகிறோம். நாளைக்கு காலைல வந்து இந்த இந்த திங்ஸ் முகத்துலலாம் முழிக்கணும். மா, பலா, வாழை, இந்த மெயின் இந்த மூணு தாங்க. இதை வந்து எல்லாம் ஒரு தாம்பழத்தில் இந்த மாதிரி ஒரு கண்ணாடி கண்ணாடி இந்த மாதிரி ஒரு பெரிய கண்ணாடி எடுத்துக்கணும். எடுத்துக்கிட்டு இதில் கொஞ்சமாக மஞ்சள் மஞ்சள் வச்சுக்கணும்.
கிட்ட இங்கே வை மேலே கிராஸ்.
குங்குமம் கொஞ்சம் வச்சுக்கணும். எல்லாத்தையும் ஒரு கண்ணாடி ரெடி பண்ணி எடுத்து வச்சிடணுங்க. அப்புறம் ஒரு தாம்பலம் வச்சுக்கணும். ஃபஸ்ட்டு வந்து நம்ம உப்பு தாங்க வைக்கணும். ஃபஸ்ட்டு வந்து நம்ம உப்பு தாங்க வச்சுக்கணும். உப்பு வச்சுக்கிறோம். நெக்ஸ்ட்டு வந்து இனிப்புங்க, நாட்டு சக்கரை வச்சுக்கிறோம்.
அப்புறம்
அப்புறம் வந்து அரிசி, அப்புறம் வந்து சிறுதானியம், அப்புறம் வந்து பருப்பு. இதுவும் ஒரு சிறுதானியம் தான் வச்சுக்கிறோம். அதுக்கப்புறம் வந்து வெத்தலை வாங்கிட்டு வர மறந்துட்டேன். அதனால் வெறும் வாழைப்பழம் வச்சுக்கலாம். மஞ்சள் குங்குமம் வச்சுக்கலாம். கொஞ்சமாக காசு வச்சுக்கலாம். மாம்பழம் வச்சுக்கலாம். அப்புறம் கொஞ்சம் பழ பலாப்பழம் வச்சுக்கலாம். கட் பண்ணிருக்கோம், அதை எடுத்து வச்சுக்கோங்க கொஞ்சமாக. அப்புறம் மெயின் தாலி கயிறு. இது என்னோடய பசங்க ரிங்கு, வெள்ளி ரிங்கு, அதை வைக்கிறாங்க. வெள்ளியும் ஏதாச்சும் வைக்கணும், அதனால் நான் கொலுசு வச்சுக்கிறேன். அப்புறமா இது கூட ஒரு லெமன் ஒன்று வச்சுக்கிறேன். அப்புறம் கொஞ்சம் சில்லறை வச்சுக்கிறேன். வளையல் வச்சுக்கலாங்க. அவ்வளோதாங்க. இதெல்லாம் நம்ம படுத்து தூங்கிடுறோம். காலைல எழுந்திரிச்சி கண்ணு யார் முகத்துலையும் முழிக்காமல் இந்த மாதிரி இந்த கண்ணாடி வழியாக இந்த மாம்பழம் இது எல்லாமே நம்ம பார்க்கணும். கண்ணாடி வழியாக பார்க்கணும். பார்த்தீங்கன்னா அடுத்த வருஷத்துக்கு எதுக்கும் பஞ்சம் இல்லாமல் இருக்கும் அப்படின்னு சொல்லுவாங்க. அதனால் நல்லதும் கூட அதை பண்ணுங்க. கொஞ்ச நேரம் தாங்க இருக்குது தமிழ் புத்தாண்டு. எல்லாருக்கும் இனிய தமிழ் புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள். உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா.
லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.